வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அருந்தமிழ் மூதாட்டி ஔவையார் அருளிச் செய்த மூதுரை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் 13, காட்டு மரமும் நாட்டு மரமும் என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. கவையாகி கொம்பாகி காட்டகத்தே நிற்கும் அவையல்ல நல்ல மரங்கள், சவை நடுவே நீட்டோலை வாசியா நின்றான் குறிப்பறிய மாட்டாதவன் நல் மரம். தலைப்பிலேயே ஒரு நையாண்டி. காட்டு மரம் நாட்டு மரம். காட்டுல வளர்கிற மரங்கள் ஓங்கி உயர்ந்து விண்ணை தொடுகிற அளவு வளர்கின்ற மரங்கள் நமக்கு தெரியும். நாட்டு மரம் அது என்னது? நாட்டுல இருக்க மரம். அவை பாட்டி ஒரு நாட்டின் அரசனை பார்த்து நாட்டு மரம்னு சொல்றாங்க. என்ன துணிச்சல் பாருங்க. கவை என்பது இந்த காட்டுல பெரும் பெரும் கிளைகள் கொண்ட மரங்கள். கொம்பு என்பது சிறிய கொம்புகள். காட்டுல நம்ம மரங்கள் விதவிதமா இருக்கும் இல்லைங்களா? பெரிய கிளைகள் உடைய மரங்களும் பார்க்கிறோம், சிறிய கிளைகள் உடைய மரங்களையும் பார்க்கிறோம். அப்படி பெரும் கிளைகளை சிறிய கிளைகளை உடைய காட்டிலே நன்கு வளர்ந்து நிற்கின்ற அவையெல்லாம் நல்ல மரம் நினைச்சுக்காதீங்க. நான் உங்களுக்கு வேற ஒரு நல்ல மரத்தை அறிமுகப்படுத்துகிறேன். வேற நல்ல மரம் எது? சவை என்பது சபை. ஒரு அரச அவையில் நீட்டோலை வாசியா நின்றான். தமிழ் இலக்கணம் படித்தவர்களுக்கு தெரியும். ஆ நின்று என்பது ஒரு நம்ம ப்ரெசன்ட் டென்ஸ்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம் இல்லைங்களா, நிகழ்கால வினை. வாசியா நின்றான் என்றால் எதிர்மறை பொருள் அல்ல, வாசித்து நின்றான் என்பது பொருள். ஒரு அரச சபையில வேற்று நாட்டு அரசன் கொடுத்த அந்த ஓலையை வந்து வாசிக்கிறான் அந்த நாட்டு தூதுவன். அப்படி அவன் வாசிக்க வரும் பொழுதே இந்த நாட்டு அரசன் என்ன பண்ணணும்? அவனுடைய முகக்குறிப்பை பார்த்தே வந்திருக்கும் தூதுவனது பாடி லாங்குவேஜ்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அப்படி அவனது அந்த உடல் அசைவுகள் அதையெல்லாம் பார்த்தே முதல்ல ஒரு குறிப்பு கண்டுபிடிச்சிடணும். அதன் பிறகு அவன் வாசிக்கின்ற ஓலையில் அந்த வார்த்தைகளுக்கு நடுவே to read in between the லைன்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதையும் புரிஞ்சிக்க தெரியணும். அப்படி புரிஞ்சிக்க தெரியலன்னா அவன்தான் நாட்டில் உள்ள நல்ல மரம்.
என்ன ஒரு உயர்ந்த சிந்தனை பாருங்க. என்ன சொல்றாங்க? ஒரு சபை நடுவே வேற்று நாட்டு அரசன் ஒருவனது ஓலையை கொண்டு வந்து அந்த நாட்டு தூதுவன் வாசித்து நிற்கிறான். அந்த நாட்டு தூதுவனது முகக்குறிப்பில் இருந்தும் அவன் வாசிக்கின்ற அந்த வார்த்தைகளினுடைய உட்குறிப்பை கொண்டும் ஒரு அரசன் கூர்ந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த திறன் அரசனுக்கு மிக மிக இன்றியமையாதது. அந்த திறன் இல்லை என்றால் அவன்தான் நாட்டில் வளர்ந்து நிற்கும் நல்ல மரம். தொடர்ந்து சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.